Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா போலி ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஆனால் உள்ளாடி வச்சுருக்க ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எள், நிலக்கடலை, தேங்காய், சர்க்கரை இதெல்லாம் தான் வச்சு தான் இந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போகிறோம். எல்லாருமே ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துடுங்க. மைதா மாவு எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுவிடுங்க. மஞ்சள் பொடி இந்த மூணும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா லூஸான பதத்தில் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு கா கப் அளவுக்கு எண்ணெயை வந்து இதிலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதை நல்லா வந்து மேலே வந்து மூழ்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு கா கப் அளவுக்கு கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா கா கப் அளவுக்கு எள். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்துச்சுன்னா கருப்பு எள்ளு போட்டுவிடுங்க. லைட்டாக ரோஸ்ட் பண்ணி அந்த எள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோஸ் பேஸாட்டு கொஞ்சம் கொர கொரப்பாட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டு. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுவிடுங்க. நான் வந்து துருவின சர்க்கரை தான் போட்டிருக்கேன். ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அது எல்லாம் கரைஞ்சது மட்டும் போதும். பாகுபதம் அந்த மாதிரிலாம் வேண்டாம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே அப்படியே தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் அதையும் போட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க. லைட்டாக மணம் வர அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருந்த அந்த சீனி, அந்த சர்க்கரை பாகு அதை வந்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போட்டுடுங்க. ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொடி வச்சு பண்ணி வச்சுருந்த எள், நிலக்கடலை இந்த ரெண்டையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆனால் போதும். தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துடலாம். இதில் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இன்றைக்கி போலி வந்து ரெண்டு டைப்பாக வந்து நான் வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேன். இப்போ மாவை எடுத்துகிட்டு இதிலேருந்து ஒரு உருண்டை கொஞ்சமாக எடுத்துடுங்க கையில். அந்த எண்ணெய் வந்து இருந்துச்சுன்னா தான் அது வந்து நல்லா வந்து விரித்து நம்ம வந்து எடுத்து அதில் ஸ்டஃபிங் வைக்க முடியும். அதனால தான் இப்போ ஒரு பால் சைஸில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்துடுங்க. கையில் எடுத்துகிட்டு நம்ம வச்சுருந்த அந்த பாலை எடுத்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு ஃபுல்லாகவே இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாழை இலையில வச்சு நம்ம வந்து கையாலே நல்லா தட்டி எடுத்துக்கிடலாம். இது ஒரு மெத்தடு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாழை இலை அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துகிட்டு இதில் வந்து உருண்டை உருண்டை எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து விரிச்சிட்டு அந்த ஸ்டஃபிங் இருக்குல்ல அதை வந்து லைட்டாக உருட்டி விட்டுருங்க. ஒரு பால் எடுத்து உருட்டி விட்டுட்டு எல்லா சைடுமே நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி வச்சு பண்ணுங்கள். இதுவும் ஈஸியாக இருக்கும். அது பண்ணுன்னா அது பண்ணிக்கிடலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே தட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் நல்லா ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு நம்ம வந்து நல்லா விரித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா விரித்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு தவா வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து விரித்து வச்சுருந்த அந்த இதை அந்த இலையோடய அப்படியே மேலே போட்டுருங்க. அப்போ தான் அது பிஞ்சு போகாமல் அழகாக வரும்.
தீயை பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நெய் அந்த மாதிரி எதுவுமே ஊற்ற வேண்டாம். அதுலேருந்தே எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அதனால தான் இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா போலி வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளாடி பிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டஃபிங் வந்து அப்படியே உள்ளாடி சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த நிலக்கடலை எள் அதுக்குன்னு தனியாக ஒரு ஃப்ளேவரே இருக்கும். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.